Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் சற்று முன் வெளியான மிக முக்கிய புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். மாட்டிறைச்சியின் பெயரில் நடக்கும் தாக்குதல்களுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கண்டனம். விழிப்புணர்வை அரசியல் ஆயுதமாக கொண்டு ஆட்சியை பிடித்தவர்கள் நாடு முழுவதும் பயத்தை ஏற்படுத்தி வருவதாக அவர் குற்றச்சாட்டு. நிலுவையில் உள்ள வழக்குகள் நீதித்துறைக்கு மிகப்பெரிய சவால். நீதிமன்றத்தில் ஒத்திவைப்பு கலாச்சாரத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தல். ஆந்திரா தெலுங்கானாவில் கொட்டி தீர்க்கும் கனமழையால் வெள்ளக்காடாக மாறிய நகரங்கள். விஜயவாடாவில் கழுத்தளவு தண்ணீரில் தவிக்கும் மக்கள். மீட்பு பணிகளுக்கு தேசிய பேரிடர் மீட்புக் குழு விரைவு. ஆந்திர தெலுங்கானாவில் வெளுத்து வாங்கிய கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியது. தண்டவாளங்கள் வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்டதால் ரயில் சேவைகளும் பாதிப்பு. கொட்டி தீர்க்கும் கனமழையால் விஜயவாடாவில் திரும்பிய திசையெல்லாம் வெள்ளக்காடு. படகில் சென்று வெள்ள பாதிப்பு மீட்பு பணியை ஆய்வு செய்தார் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு. TNPSC Group 1 முதல்நிலை தேர்வு முடிவுகள் வெளியீடு. கடந்த ஜூலை 13ஆம் தேதி நடைபெற்ற நிலையில் 50 நாட்களில் தேர்வு முடிவு TNPSCயால் வெளியிடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பாராலிம்பிக் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்றார் நிஷாந்த் குமார். இந்தியா 7 பதக்கங்கள் வென்று 27வது இடத்தில் உள்ளது. அந்நிய செலாவணி கையிருப்பு புதிய உச்சத்தை தொட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி அறிவிப்பு. அந்நிய நாணய சொத்துக்கள் 597 பில்லியன் டாலராகவும் தங்க இருப்பு 61 பில்லியன் டாலராகவும் அதிகரித்துள்ளதாக தகவல். முதலமைச்சரின் மக்கள் நலத்திட்டங்களை இந்திய மாநிலங்கள் மட்டுமில்லாமல் வெளிநாடுகளிலும் பின்பற்றுகின்றனர். போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் பெருமிதம். 2026இல் அதிமுக ஆட்சிக்கு வருவது உறுதி. அதிமுக ஆட்சிக்கு வந்தால் எடப்பாடி பழனிசாமி மகளிருக்கு மாதம் 2000 ரூபாய் வழங்குவார் என முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் பேச்சு. மதுரை கப்பலூர் சுங்கச்சாவடியில் ஊழியர்கள் மீண்டும் அட்டூழியம். உள்ளூர் வாகன ஓட்டிகள் புகார். உள்ளூர் வாகன ஓட்டிகள் தங்கள் ஆதார் அட்டையை காண்பித்து செல்லலாம் என்று அமைச்சர் மூர்த்தி கூறியிருந்த போதும் தகராறு செய்வதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. கடும் மழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநில முதலமைச்சர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. பாதிக்கப்பட்ட இரு மாநிலங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்குவதாக அவர் உறுதி. குஜராத்தில் வெள்ள சேதங்களை மதிப்பிடுவதற்காக மத்திய குழு வருகை. வெள்ள பாதிப்பு பகுதிகளை பார்வையிட்டு மத்திய அரசிடம் விரைவில் அறிக்கை தாக்கல். சென்னை தீவுத்திடலில் 2 நாட்களாக நடைபெற்ற ஃபார்முலா 4 கார் பந்தயம் நிறைவு. வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசுகளை வழங்கினார் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். ஃபார்முலா 4 கார் பந்தயம் மூலம் சென்னைக்கு பெருமை கிடைத்துள்ளது என அமைச்சர் உதயநிதி பெருமிதம். அடுத்த ஆண்டு கார் பந்தயம் நடத்துவது குறித்து முதலமைச்சருடன் ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் எனவும் அவர் பேட்டி. சிவாஜி சிலை உடைந்தது எந்த அளவுக்கு ஊழல் கரைபுரண்டு ஓடுகிறது என்பதை காட்டுகிறது என சரத்பவார் விமர்சனம். பிரதமர் மோடி மன்னிப்பு கூறிய விதம் ஆணவ தோணியில் இருந்ததாக உத்தவ் தாக்கரே கடும் தாக்கு.
தேசிய பாடத்திட்டத்தை ஒப்பிடும்போது மாநில பாடத்திட்டத்தின் தரம் மோசமாக உள்ளது. மாணவர்களின் அறிவுத்திறன் குறைவாக இருப்பதாக தமிழக ஆளுநர் RN Ravi பேச்சு. கல்வி நிறுவனங்களில் பாலியல் துன்புறுத்தல் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுடனும் தலைமைச் செயலாளர் இன்று ஆலோசனை நடத்தி வருகிறார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 200 ரூபாய் குறைந்தது. 1 கிராம் ஆபரண தங்கம் 6670க்கும் ஒரு சவரன் 53,360க்கும் விற்பனை. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு காவல்துறை நோட்டீஸ். விக்கிரவாண்டியில் வரும் 23ஆம் தேதி நடைபெற உள்ள கட்சி மாநாட்டின் விவகாரங்களை கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஒகேனக்கல்லில் காவிரி ஆற்றில் நீர்வரத்து குறைந்தது. 25,000 கன அடியிலிருந்து தற்போது 18,000 கன அடியாக நீர்வரத்து குறைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் இன்று இரவுக்குள் மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.